வீட்டின் செல்ல பிராணிகளான மாடுகளை கொடிய விலங்குகள் பட்டியலில் கொண்டு போய் சேர்த்தது திமுக பங்கேற்ற மந்திரி சபையிலே இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, காங்கிரஸ் தலைமையில். கலைஞர் திமுக தலைவர், திமுக மந்திரி சபையில் இருக்குல்ல, கேபினெட்ல, இந்த காளமாடுகளை கொண்டு போய் இப்படி சேர்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு தடை வரும், இது எங்களுடைய பாரம்பரிய பண்பாடுங்கிற யோசனை இப்போ இல்லையா? தமிழ்நாட்டு பண்பாட்டை பற்றி வாய்கிழிய செயல் தலைவர், திமுக செயல் தலைவர் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாரே, எங்க செவ்வாய் மண்டலத்தில் இருந்தாரா?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் ஜல்லிக்கட்டு தடைக்கு காரணமே திமுக தான் என்று திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு முன்பு கடுமையாக சாடியிருக்கும் பழைய காணொலியினை தற்போது திமுகவினர் ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்வதை விமர்சிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் இணையவாசிகள் அதிக அளவில் பகிர்ந்து வருகின்றனர். அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கட்சி விலங்குகளை காட்சி பொருளாக்குவதற்கு தடை விதித்த பட்டியலில் காளைகளையும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சேர்த்திருந்தது. அப்போது காங்கிரஸ் தலைமையிலான மந்திரி சபையில் அப்போதைய திமுக தலைவர் மறைந்த கருணாநிதி அவர்களும் பங்கேற்றிருந்தார். அற்ப பதவிக்காக செல்லப்பிராணியாக தமிழர்கள் வளர்க்கும் காளைகளை காட்சிப்படுத்தும் விலங்குகளில் சேர்த்த போது திமுக தலைவர் அமைதியாக இருந்திருந்தார். அதற்கு வைகோ அவர்கள் கடுமையான கண்டனங்களை அப்போதே தெரிவித்திருந்ததோடு மட்டுமல்லாமல் மீத்தேன் மோசடி மற்றும் ஈழத்தமிழர்களின் படுகொலை என அனைத்திற்கும் காரணமாக இருந்துவிட்டு தற்போது நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள் என்றும் கடும் விமர்சனங்களை கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுகவின் செயல்பாடுகளும் அரசியலும் பிடிக்காததால் கட்சியிலிருந்து விலகி தனி கட்சியை நடத்தி வந்த வைகோ தற்போது திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளார் என்றும், திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் கட்சியினர் முன்பு திமுக கட்சியை விமர்சித்துவிட்டு தற்போது மீண்டும் திமுகவில் இணைந்து ஏதோ அவர்கள் செய்யும் அனைத்தும் சரி என்பதைப் போலவே செயல்பட்டு வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் விமர்சித்து வருகின்றனர்.